Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா வாய்க்கு வந்தபடி கண்டபடியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. நம்ம பாக்கியா எதுவும் பேசாமல் சைலண்டாகவே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ கோபி போதும் வாயை மூடு, இதுக்கு மேலே ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா நடக்கிறதே வேற, நீ என்ன நினச்சிட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் அப்படி என்ன தப்பாக சொல்லிட்டேன், எதுக்காக நீங்கள் என் மேலே கோவப்படுறீங்க கோபி, நான் அப்படி என்ன தப்பாக சொல்லிட்டேன், நீங்கள் பண்ணுறதை தானே நான் சொல்கிறேன். இப்போ உங்கள் கூட வந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா உங்கள் கூட நான் வாழ்ந்து போர் அடிச்சிட்டேன், அதனால தான் இப்படி பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அங்கேருந்து பாக்கியா போனதும் இங்கே பார், நானாக தான் பாக்கியாவை கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்கேன், இங்கே பார் உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்றதுக்காக பாக்கிய கூடலாம் என்னால் பேசாமல் இருக்க முடியாது, அப்படி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஒன்று உன்னை நான் கல்யாணம் பண்ணலை புரிஞ்சுதான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ராதிகா என்ன நினச்சிட்டு இருக்க கோபி, இத்தனை நாளாக வந்து நான் ரொம்பவே வந்து அமைதியாக இருக்கேன்றதுக்காக உன் இஷ்டத்துக்கு என்ன நல்லா பண்ணணுன்றது அர்த்தம் கிடையாது, புரியுதான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுவோம். அங்கிருந்து பாக்கி கிளம்பி போறாங்க. உடனே ராதிகா கிட்ட கோபி வந்து அவகிட்ட நான் பேசினா உனக்கு என்ன பிரச்சனை, எங்க பார் உன்னையே நான் டைவர்ஸ் பண்ணணுன்ற முடிவு எடுத்திருக்கேன், இதுக்கு மேலே இதை பத்தி பேசாதுன்னு சொல்லிட்டு சொன்னது ராதிகா ஷாக் ஆகுறாங்க. என்னது நீங்க என்ன டைவர்ஸ் பண்றதா, அந்த அளவுக்கு ஒன்று நான் ஒன்று கேவலமா போகல கோபி, உங்களை நான் முதல்ல டைவர்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க ராதிகாவும் கோபியும். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர்ற போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.